ஹாய் ஹலவ் வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகைல் வியூஸ் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியுடவுலையை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளி உடலையும் நானூத்தி பதினஞ்சு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளி உடல நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தொடுப்புலேயே ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஒரு கிராமுக்கு நானூறுபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொடுலையே ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு சவனுக்கு மூவாயிரத்தி இரநூறுபா குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு ஆறுநூற்றி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொடுவிலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இரநூறு ஒரு கிராமுக்கு ஆறுநூறுபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொடுப்புலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு நாலாயிரத்தி எட்நூறுரூபா வரைக்கும் தங்கத்தொடுவிலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க